ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: புத்தர் விடுதலை பெற்ற சந்தர்ப்பத்தில் அவரது போதனைகளின் சாராம்சம் என்ன? இன்று முதல் நாம் அனைவரும் நடைமுறைப்படுத்த வேண்டிய முதல் படி என்ன? பகவான் இன்று நமக்கு அன்புடன் நினைவூட்டுகிறார். சம்யக் கிறிஸ்டி, அதாவது புனித பார்வை, சம்யக் வாக், அதாவது புனித பேச்சு, சம்யக் ஸ்வரணம், அதாவது புனிததை கேட்பது, சம்யக் பாவம், அதாவது புனித உணர்வு மற்றும் சம்யக் கிரியா, அதாவது புனித செயல் ஆகியவற்றை வளர்ப்பதன் மூலம் மட்டுமே நிவாரணத்தை அடைய முடியும் என்று புத்தர் போதித்தார். இன்று மனிதன் தனது தீய பார்வையால் தனது மனதை மாசுபடுத்துகிறான். மனம் மாசுபட்டதுடன் அவன் எவ்வாறு நிவாரணத்தை அடைய முடியும் என்று எதிர்பார்க்க முடியும்? எனவே முதலில் அவன் புனித பார்வையை வளர்த்து கொள்ள வேண்டும். தீமையை காணாதே, நன்மையை பார். மனிதன் தனது புனிதமற்ற பார்வையால் கஷ்டங்களுக்கு ஆளாகிறான். தீய பார்வை நிச்சயமாக பாவ செயல்களுக்கு வழிவகுக்கும். உண்மையில் அது அவனது மனிதத்தன்மையை அளிக்கிறது. புத்தர் பல்வேறு வகையான ஆன்மீக நடைமுறைகளை மேற்கொண்டவர். ஆனால் இறுதியில் அவற்றையெல்லாம் விட்டு விட்டார். எல்லாவற்றையும் துறந்து உலகின் பன்மையில் ஒற்றுமையை அங்கீகரிப்பதுடன் மூலம் மட்டுமே அவர் உண்மையை உணர முடிந்தது. வேதங்கள் கூறுவது இதுதான். அழியாமை என்பது செயல், சந்திதி அல்லது செல்வம் மூலம் அடையப்படுவதில்லை. அது தியாகத்தால் மட்டுமே அடையப்படுகிறது. இந்த அழியாமை உண்மையான நிவாரணம். சம்யக் கிறிஸ்டி என்பது நிவாரணத்தை நோக்கிய முதல் படியாகும். நீங்கள் பார்க்கும் அனைத்தையும் தெய்வீகமாக கருதுங்கள். உங்கள் பார்வை அன்பால் நிரம்பியிருக்கட்டும். அன்பால் நிறைந்த பார்வை ஒரு உண்மையான மனிதனுக்கு அழகாகும்.
மற்றும் அடையாளமாகும். தெய்வீக சொற்பொழிவு மே ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று. நீங்கள் புனிதமான ஒன்றை பெற விரும்பினால் புனிதமற்ற அனைத்தையும் விட்டுவிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக்.